திருக்கச்சி நம்பிகளுக்கு திருஆலவட்டம் வீசுறது, விசிறி விசிறது தான் கைங்கரியம் பெருமாளுக்கு. பக்கத்திலேயே இருந்து விசிறி விசிறிச்சுக்கிட்டே இருப்பாராம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுமா? இவர் கேட்கறதுக்கெல்லாம் காஞ்சி வரதன் பதில் சொல்லுவார். நம்ம வீட்டில் பாருங்களேன், இந்த சவரம் பண்ண யாராவது வருவாங்கல்ல, அந்த தொழிலாளர்கள் சகோதரர்கள் வந்தாங்கன்னா, நான் பார்த்துருக்கேன் எங்கள் தாத்தாவுக்கு அந்த பக்கம் வீட்டில் முத்த பக்கம் இல்லை பின்பக்கம் அந்த பின்கட்டில் உட்காந்து வச்சு பண்ணுவாங்க. அப்போ வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு கத்தியை இங்கே வச்சுக்கிட்டு, ஆ சுவாமி சாமி நான் சொல்கிறது சரிதானே சாமி அப்படின்னா எங்கள் தாத்தா சொல்லுவார், டேய் கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு சாமி சரிதானேன்னு சொன்னால் நீ சொன்னதை நான் மாத்தியா சொல்ல போகிறேன், கத்தியை எடுத்துட்டு கேள்வி கேளு அப்படிம்பாங்க. அது மாதிரி திருஆலவட்டம் வீசுறாருல இவர். திருவாலவட்டம் வீசுற போது திருக்கச்சி நம்பிகளுக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாராம் வரதர். சர்வசாதாரணமா பேசுவாங்க, அந்த அர்ச்சாமூர்த்தம் இவர்கிட்ட பேசும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியவான் திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகளை என் தன்னுடைய குருநாதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு ராமானுஜருக்கு ஆசை. ஆனால் திருக்கச்சி நம்பிகளுக்கு ரொம்ப தயக்கம். ஏனென்றால் நீ பிராமண குலத்திலே பிறந்த பிள்ளை, நான் வைசிய குலம், நான் எப்படி உனக்கு உபதேசம் செய்ய முடியும் என்கின்ற தயக்கம் அவருக்கு இருந்தது. பெருமக்களே, ராமானுஜர் நீங்கள் எந்த குலமாக இருந்தாலும் வரதனுடைய காதுகளிலே சென்று அவனிடம் சரிக்கு சரி பேசக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் நீங்கள். உங்களை விட உத்தமர் உலகத்தில் யார் இருக்கக்கூடும், நீங்கள் தான் எனக்கு குரு என்று சாஷ்டாங்கமாக விழுந்தார் திருக்கச்சி நம்பிகளுடைய கால்களிலே. குருநாதரும் பிள்ளை சீடருமாக ரெண்டு பேரும் பழகி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் திருக்கச்சி நம்பிகளை வீட்டுக்கு அமுது செய்ய உணவு அருந்துவதற்கு வர வேண்டும் என்று அழைக்கின்றார். ராமானுஜருக்கு இந்த குரு குரு பக்தி ரொம்ப அதிகம்ங்க, குரு தேடலும் அதிகம். அவருடைய சரிதம் முழுக்க குரு தேடல் தான் அதிகமாக இருக்கும். திருக்கச்சி நம்பிகளை தன்னுடைய வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாரு. திருக்கச்சி நம்பிகளுக்கு கொஞ்சம் தயக்கம் தான் இருந்தாலும் ராமானுஜனுடைய அந்த பிடிவாதத்திற்காக வருகிறேன் என்று ஒப்புக்கொள்கிறார். அவர் வராருன்னு சொன்ன உடனே தஞ்சமாம்பாள்கிட்ட போய், இங்கே பார், இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ருசியான அமுது படைக்கணும், என்னுடைய குருநாதர் வருகிறார், திருக்கச்சி நம்பிகள் வருகிறார் என்று அவளுக்கு உத்தரவு போட்டுவிட்டு இவர் திருக்கோயிலுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்கு போகிறார். அங்கே தஞ்சமாம்பாள் அமுது ச தளிகை செய்து வைத்திருக்கிறாள். இவர் கோயிலில் போய் திருக்கச்சி நம்பிகளை அழைச்சிட்டு வர்றதுக்காக தெற்கு வீதி வழியாக வருகிறார். அவர் அந்த பக்கம் போறதை தெரிந்து கொண்டு திருக்கச்சி நம்பிகள் வடக்கு வீதி வழியாக இப்படி வந்துகிறார். ஏன்? இந்த ராமானுஜனுடைய உள்ள குறிப்பு என்னன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ராமானுஜருக்கு என்ன குரு பக்தி பாருங்க, மனைவியை விட்டு சமைக்க வச்சு இவருக்கு அமுது பரிமாறி அவர் சாப்பிட்ட பிறகு அந்த மிச்ச பிரசாதத்தை தான் உண்ண வேண்டும் என்று ராமானுஜன் முடிவு செய்திருந்தார். அப்படி ஒரு அபச்சாரத்தை செய்யக்கூடாது என்று திருக்கச்சி நம்பிகள் முடிவு செய்து விட்டார். அது எப்படி நீ சாப்பிடலாம் என்று இவருக்கு இருக்கக்கூடிய இயல்பான தயக்கத்துல வீட்டுக்கு வருகிறார். தஞ்சமாம்பாள் அவரை உள்ள கூப்பிட்டு நடுக்கூடத்துல வச்சு சாப்பாடு போடாம முன்கட்டு ரேழிலேயே வச்சு நடையிலேயே வச்சு இலை போட்டு பரிமாறி சாப்பாடு போடுகின்றாள். ஒரு பெரிய தப்பு, அபச்சாரத்தை செய்து விடுகிறாள்.
அதை விட அபச்சாரம், அவர் சாப்பிட்டு எழுந்த உடனே அந்த இலையை தூக்கி குச்சியால போட்டுட்டு போய் ஸ்நானமும் செய்து விடுகிறாள். ராமானுஜர் வந்து பார்க்கறா, அந்த பொண்ணு குளிச்சுட்டு வர்றா. ஏம்மா காலையிலேயே தான் ஸ்நானம் முடிச்சு சமைக்க ஆரம்பிச்சு, ஏம்மா திருப்பி எதுக்கு இப்போ ஸ்நானம் பண்ணிட்டு வர்றேன்னா, அப்போ சொல்கிறா, இல்லை இல்லை அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் வந்தார், அவருக்கு சாப்பாடு போட்டேன், அந்த இலையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணேன், அந்த இடத்தெல்லாம் ஸ்நானம் போட்டு மொழுகினேன், அதனால திருப்பி உங்களுக்கு தளிகை பண்ணணும்ல, அதே இதோட போய் நான் எப்படி ச சமைக்கிறது, அதனால தான் போய் குளிச்சுட்டு வந்தேன்னு சொன்ன உடனே ராமானுஜருக்கு நெஞ்சில் நெருப்பள்ளி போட்ட மாதிரி இருந்தது. ஆஹா, பர்த்தாவுக்கு ஏற்ற பதி பதிவிரதை என்றால் எக்காலமும் ஒன்றாக இருக்கலாம். சற்றே ஏருக்கு மாறாக இருந்தால் சந்நியாசம் பின்னாடி போறாரு. இவருக்கு முதல்ல அடி, இல்லறத்துல இப்படி ஒரு அடி. இந்த பெண்ணுக்கு அவளுடைய வளர்ப்பு அப்படி, அவளுக்கு இருந்த அறிவு விருத்திங்கிறது அவ்வளவுதான். ராமானுஜருடைய அந்த காலகட்டம் என்பது இப்படித்தான் இருந்தது பெருமக்களே. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு இதை சொல்ற போது இது என்ன பெரிய விஷயம், எல்லா குலத்தவரும் ஒண்ணுதானே, எல்லாருக்கும் சரிசமம் தானே. இன்னைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறோம். இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த புரட்சி நம்ம தேசத்துல இந்த ஐம்பது நூறு வருஷத்துக்குள்ள வரலீங்க, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த புரட்சியை செய்தவர் ராமானுஜர். அதைத்தான் நாம இங்க சிந்திக்க வேண்டும். நமது தர்மம் தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளும், தன்னைத்தானே வளர்த்து கொள்ளும். அதை யாராவது அழிக்க வந்தால் அவர்களையும் தேவைப்பட்டால் தே அவர்களையும் திருத்தி தனக்குள்ளே உட்கிரகித்துக் கொள்ளும், தேவைப்பட்டால் அவர்களை அழிக்கும். இன்னும் சொல்ல போனால் தனக்குள்ளே ஏதாவது குறைகள் இருந்தால் அதை தன்னைத்தானே நிவர்த்தி செய்வதற்கான மகான்களையும் தானே உற்பத்தி செய்யும். புரியுதுங்களா? இதுதான் இந்த தேசத்தில் நாம் வழி வழியாக கும்பிடக்கூடிய நம்முடைய தர்மத்தினுடைய பெரிய சிறப்பு. யாரும் வெளியிலிருந்து வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டாம், யாரும் வந்து மாற்ற வேண்டாம், யாரும் திருத்த வேண்டாம், அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும், எல்லாவற்றையும் உள்கிரகித்துக் கொள்ளும், தேவையானதை அதற்குள்ளே வளரவிடும். தேவையில்லாத களைகள் எந்த காலத்தில் வந்தாலும் அதை எப்பொழுது வேண்டுமானாலும் தூக்கி வீசிவிடும். அதற்கு தேவையானவர்கள் உதிப்பார்கள். அதுதான் ராமானுஜர். இப்ப திருக்கச்சி நம்பிகள் கிளம்பி போய்விட்டார். இதை கேட்ட உடனே ராமானுஜருக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. இந்த தஞ்சமாம்பாளை என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. சரி இருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு அங்கே இருந்து அடுத்ததாக அவருக்கு ஒரு குருநாதருடைய அந்த பார்வை கிடைக்கிறது.
காஞ்சிக்கு வருகை தருகிறார். திருவரங்கத்திலே இருந்து ஆள வந்தார் என்கின்ற இவருடைய குருநாதர். ராமானுஜருடைய அந்த பெருமை, அவர் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகாங்க. சும்மா எட்டடி உயரத்துல ஆஜானு பாகுவா, நீண்ட நெடிய நெடுமால் என்று பெருமாளை சொல்றோமே, பெருமாளுக்கு தம்பினா சும்மாவா? அப்படி பெருமாளுக்கு இணையான அழகாக ஆதிசேஷன் அம்சமாக அப்படி தீர்ச்சன்யமான தீர்க்கமான பார்வை, நல்ல கூரான அழகான மூக்கு, நீண்ட நெடிய தோள்களும் முழங்கால் வரைக்கும் நீண்ட கரங்களுமாக அப்படி ஆஜானு பாகுவா இருப்பார் ராமானுஜர். யார் பார்த்தாலும் அவர்களை பார்த்த உடனே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுற அளவுக்கு அந்த ஒரு தேஜஸ்னு சொல்லுவோம் பாருங்களேன், இந்த தேஜஸ்ங்கிறது அதுதான். அப்படி இருப்பார். அவரை பார்த்த உடனே ஆள வந்தாருக்கு மனசுக்குள்ள ஒரு இது, இப்படி ஒரு பிள்ளை அல்லவா நம்முடைய திருவரங்கத்துக்கு வரணும், ஸ்ரீரங்கத்தையினுடைய அந்த நடைமுறைகளை எல்லாம் எடுத்து சரி செய்து ஆச்சாரியன் பீடத்திலே அமர்வதற்கு இவன் அல்லவா வரணும்னு ஆள வந்தார் மனதிற்குள்ளே முடிவு செய்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நிலைமையை யோசித்து விட்டு அவர் மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கே போய்விடுகிறார். இப்பொழுது ஸ்ரீரங்கத்திற்கு போய் ஆள வந்தார் சேர்ந்த பிறகு இங்கே காஞ்சிபுரத்திலே திருக்கச்சி நம்பிகளுக்கும் இவருக்குமான அந்த தொடர்பு போய்கொண்டே இருக்கிறது. அப்ப இன்னொரு ஒரு சம்பவம் நடக்கிறது. ஒரு வைஷ்ணவர் வருகிறார் அந்த தஞ்சமாம்பாள் கிட்ட. காலை நேரம், அம்மா பசிக்குதுமா, ஏதாவது சாப்பாடு கொடுக்குறியாம்மான்னு வராரு. அந்த அம்மா இதே வேலை பழப்பு போங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டா. பிறகு அவர் அப்படியே கோயிலுக்கு வருகிறார். ராமானுஜர் இவரை பார்த்து, ரொம்ப சோர்வாக இருக்கீங்களே சுவாமி, என்ன வேணும் அப்படின்னு. ரொம்ப பசியாக இருக்குது, இந்த அந்த தெருவில் அந்த வீட்டில் போய் கேட்டேன், அந்த அம்மா இல்லைன்னு சொல்லியிருப்பாளே. யார் இவர்? ஏன் அவர் தர்ம பத்தினியை பற்றி தெரியும்ல, அந்த அம்மா இல்லைன்னு சொல்லியிருப்பாளே. ஆமாம் அப்படி தான் சொன்னா. பழைய அமுது இருந்தாலாவது போடுங்கம்மான்னு கேட்டேன், அதுவும் இல்லைன்ட்டு போயிட்டா. இவருக்கு தெரியும், ராத்திரி சாப்பாடு மிச்சம் இருந்தது, தண்ணி ஊற்றி இருந்ததெல்லாம் தெரியும் போல். இவருக்கு கோபம் வந்தது. அப்போது தஞ்சமாம்பாள் கிட்ட சொல்கிற போது இவர் சொல்கிறாரு, நீங்கள் போய் நான் சாப்பாடு போட சொன்னேன்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். தஞ்சமாம்பாள் அதெல்லாம் யார் சொன்னாலும் சாப்பாடு இல்லைன்ட்டா. இவர் ஒரு சீட்டு எழுதி கொடுக்குறாரு, நீங்கள் பிறந்த அவ பிறந்த வீட்டினுடைய பேரை போட்டு அங்கேருந்து வரேன்னு போய் சொல்லுங்க, அவங்க அப்பா வீட்டிலேருந்து வரேன்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. போனால் அந்த பெரியவர் சொல்லுகிறார், அங்கே தஞ்சமாம்பாள் அப்படியே ராஜ உபச்சாரம், பிறந்த வீட்டிலேருந்தா வந்துட்டாங்களா, இது ஒரு வீக்னஸுக்கு சொல்றேன் நான். தஞ்சமாம்பாளுக்கும் ராமானுஜருக்கும் இது மாதிரியான சில சில முரண்கள் அப்பொழுது நடந்து கொண்டே இருந்தன பெருமக்களே. இப்பொழுது மீண்டும் ஆள வந்தார் ஸ்ரீரங்கத்திற்கு இவரை வர வைப்பதற்காக அங்கே இருந்து பெரிய நம்பிகள் என்கின்ற அடியவரை வரவழைக்கிறார் காஞ்சிக்கு. அப்பொழுது வரும்பொழுது இங்கே வந்து கா பெரிய நம்பிகள் அழைக்கிறார் ராமானுஜரை, நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வரணும், ஆள வந்தார் உங்களை சீடராக ஏற்றுக்கொள்வதற்கு அழைத்து வர சொன்னார் என்று கேட்கின்றார். இரண்டு பேருமாக பயணம் செய்கிறார்கள் ஸ்ரீரங்கத்தை நோக்கி. காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வருகிறார்கள் ரெண்டு பேரும். பெருமக்களே, குரு சீடர் அந்த பந்தம் பற்றி நம்ம முதல்ல பேசணுமா? உட்கார வச்சு அக்ஷர அபியாசம் செஞ்சு நெல்லில் விரலை பிடிச்சி ஆனா எழுதி சொல்லி கொடுக்குற குருன்னு ஒன்று. இப்போ வாரியார் சாமி இருக்காங்க, அவங்கள நான் எப்போவோ என்னை ஒரு எப்போ சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போய் ஒரு தடவை ஆசீர்வாதம் வாங்கினதா சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு நினைவு இல்லை, சரிங்களா? அவங்கள மாதிரியான பெரியவர்களுடைய வியாக்கியானங்களை எல்லாம் படித்து பேசுகிறோம் அப்படின்னா அது ஒரு விதமான குரு. நம்ம கண்ணுக்கு அவங்கள வந்து நினைவு இல்லை, நெருக்கமான அறிமுகமோ பழக்கமோ நமக்கு கிடையாது. இது தூரத்தில் இருக்கிற குரு. நேரடியாக வா பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் ஒரு பக்கம். ஆனால் ஆளவந்தாருக்கும் ராமானுஜருக்கும் இருக்கக்கூடிய அந்த குரு சீடர் பந்தம் எப்படி பாருங்க. ஆளவந்தாருக்கு ராமானுஜரை நன்றாக தெரிகிறது, ராமானுஜரை ஒரு தடவை பார்த்திருக்கிறார், இவன் நமக்கு சீடனாக வர வேண்டும் என்று அவர் விரும்பி இருக்கிறார். நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? பகவான் அவர் முடிவு பண்ணுவார் எங்க பிறக்கணும்னு, அவர் பிறப்ப நம்ம பிறப்பையும் அவர் தான் எந்த தாய் தகப்பனுக்கு பிறக்கணும்னு அம்மா முடிவு பண்ணுவார், பகவான் முடிவு பண்ணுவார். ஆனால் குரு சீடன் மட்டும் குரு முடிவு பண்ணுவார் இவன் நமக்கு ஏற்ற சீடன் என்பதை. எப்படி தெரியுங்களா? இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. வானத்திலே இருந்து மழை துளி கொட்டிட்டே இருக்குமா? எல்லா மழை துளியும் முத்தாக மாறாது. எப்ப தெரியுமா முத்தாக மாறும்? ஆனி மாதத்துல குறிப்பிட்ட நேரத்துல அந்த நட்சத்திரத்துல கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய சிப்பி மேலே வந்து தன்னுடைய அதரத்தை திறந்து வைக்கும். அந்த சிப்பிக்குள்ள ஒரு துளி மழை துளி விழுகுது இல்ல, அதை இருக்க மூடிக்கொண்டு சிப்பி மீண்டும் கடலுக்குள்ள போகும். அது அந்த ஒற்றை மழை துளிய உருவேற்றி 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 பன்னெடும் காலத்துக்கு பிறகு ஒளி மிகுந்த முத்தாக மாற்றும். பார்த்தீங்களா? அப்ப இந்த மழை துளியை முத்தாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்வது குருவாக இருக்கக்கூடிய சிப்பி, ஆளவந்தார் என்கின்ற சிப்பி ராமானுஜன் என்கின்ற அந்த மழைத்துளியை முத்தாக மாற்றுவதற்கு முடிவு செய்து விட்டார்.
உயிரோடு குரு உட்காந்து உபதேசம் பண்றதை பார்த்துருப்போம். நாம நேரா பார்க்காத, இப்ப நான் எனக்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன் இல்லையா, இப்ப சாமியை வாரியார் சாமியை படிச்சு பேசுறோம் அப்படின்னா அவங்க எங்கேயோ இருந்திருக்காங்க, நம்ம எங்கேயோ இருக்கோம். அவங்களுடைய பொன்மொழிகள், படைப்புகள், பேச்சுகளை கேட்டு நம்ம அதிலிருந்து கற்றுக்கிறோம்னா இது ஒரு விதமான குரு பந்தம், குரு சீடன் பந்தம். ஆனால் ஆளவந்தாருக்கும் ராமானுஜருக்குமான பந்தம் எப்படி? போய் ஸ்ரீரங்கத்தை சேருகிறார்கள் பெரிய நம்பிகளும் ராமானுஜரும். அங்கே ஆளவந்தார் பூரணம் அடைந்து விட்டார். ராமானுஜர் பார்க்க முடியல, அவரை பார்த்து பேச முடியல, குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியல, உபதேசம் பெற முடியவில்லை. இப்ப என்ன பண்றது? அவருடைய அந்த பூத உடல் அப்படியே இருக்கிறது. எல்லாரும் சுற்றி நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். ராமானுஜருடைய பார்வைக்கு மட்டும் அங்கே ஒரு வித்தியாசம் தெரிகிறது. என்ன என்றால் அவருடைய மூன்று விரல்கள் இப்படி மடங்கி இருப்பதை பார்க்கிறார். இப்படித்தான் இருக்குமா குருநாதருடைய அந்த விரல்கள் என்று மற்ற சீடர்களிடம் கேட்கிறார். இல்லை, இது வினோதமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் எல்லாரும். ஒரு நொடி ராமானுஜர் கண்ணை மூடி விழித்து மூன்று விதமான சபதங்களை குருநாதருடைய பூத உடலுக்கு முன்னால் எடுக்கிறார். மூன்று. என்ன கட்டளை அவருக்கு இடப்பட்டது? இந்த பூமியிலே வைஷ்ணவ சம்பிரதாயத்தை நான் நிறுவுவேன் என்று பொருள் தரக்கூடிய வடமொழி ஸ்லோகத்தை சொல்லுகிறார். மடங்கி இருந்த மூன்று விரல்களிலே ஒரு விரல் நிமிர்கிறது. இரண்டாவது, இந்த உலகத்தில் பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீபாஷ்யம் எழுதக்கூடிய கடமையை எப்பாடுபட்டேனும் நிறைவேற்றுவேன். இரண்டாவது விரல் நிமிர்கிறது. பராசரர் போன்ற குருமார்களுடைய பெயரை நிலைநிறுத்தும் வண்ணமாக ஏதேனும் அவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமான கடமையை செய்வேன். மூன்றாவது ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறார். மூன்றாவது விரலும் நிமிர்கிறது. பெருமக்களே, இதுவரைக்கும் குருநாதர் உபதேசம் செய்ய மாணவன் வாய்ப்பொத்தி கேட்ட நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. உலகத்தின் சரித்திரத்திலே முதன்முறையாக குருநாதர் வாய் திறந்து மொழி மொழியாமலேயே பேசாமலேயே அவர் ஓதாமலேயே உணர்ந்த ஒரு மாணவன் பாடத்தை சொல்ல சொல்ல, கடமையை உறுதியாக சபதமாக சொல்ல சொல்ல குருநாதர் அதை பூத உடலாக இருந்து ஆமோதித்த ஒரே ஒற்றை வரலாறு ராமானுஜாச்சாரியாருடைய சரிதம் மட்டும்தான். குரு மாணவர் அண்டர்ஸ்டாண்டிங்னா இப்படி இருக்கணுங்க. நம்மளுக்கும் தான் வாக்கிதுகளே. போர்டில் எழுதி போட்டு பார்த்து எழுதுறான்னாலும் தத்தி பார்த்து எழுதாது, அதுலேயும் தப்பா எழுதும். பத்து தடவை குட்டி குட்டி சொல்லி கொடுத்தாலும்.
ஓதாமல் உணர்ந்த பெரியவர்கள்னு சொல்லுவாங்க. இது அதுவும் இல்லை. அவருக்கு உணர்த்திய குருமகான் ஆள வந்தார். அவர் உணர்த்த வந்ததை உணர்ந்து கொண்ட கற்பூர பிள்ளை நம்முடைய ராமானுஜர். இப்படி ஒரு அதிசயம் இந்த மண்ணிலே ராமானுஜாச்சாரியாருடைய சரிதத்தில் நடந்தது. ஆள வந்தார் மூன்று விதமான இந்த உறுதிமொழியையும் கேட்ட பிறகு அவருடைய பூத உடல் அடக்கம் செய்கிற செய்யப்படுகிறது காவிரி ஆற்றங்கரையிலே. அதன் பிறகு மீண்டும் ரொம்ப துக்கத்தோடு காஞ்சிபுரத்துக்கு வந்து விடுகிறார் நம்முடைய ராமானுஜர். அவருடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. அப்படி போய்கொண்டிருக்கிற பொழுது அவருடைய தாயார் இறந்து விடுகிறார். ராமானுஜருடைய தாயார் இறந்து விடுகிறார். தஞ்சமாம்பாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வழி சொல்வதற்கு, வழிகாட்டுவதற்காக வீட்டில் இருந்த ஒரு பெரிய மனுஷியும் இப்போ இல்லை. உபநயனம் முடிச்ச உடனே அப்பா போயிட்டாரு, இப்போ அம்மா மறைஞ்சிட்டாங்க. இப்போ தஞ்சமாம்பாளும் ராமானுஜரும் தான், ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டில் இருக்கிறார்கள். அப்பா அந்த நேரத்தில் தஞ்சமாம்பாளுடைய அந்த குணத்திலே இன்னும் மாற்றங்கள் அதிகமாகின்றது. இதுக்கு நடுவில் அவருடைய அந்த சீடர்கள் கோஷ்டிகள் நிறைய பேர் சேருகிறார்களா. ராமானுஜருடைய பெருமை புகழ் நாடெங்கிலும் பரவிக்கொண்டே இருக்கிறது. அவர் பெரிய படித்தவர், பெரிய ஞானஸ்தர் என்கின்ற புகழ் ஒரு பக்கம் பரவிக்கொண்டே இருக்கிறது. அவரை பார்ப்பதற்கு நிறைய பேர் வருகிறார்கள். இன்னும் ஆனால் ராமானுஜருக்கு தன்னுடைய அந்த கல்வி அறிவை, ஞான தேடலை விருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு அதிகமாகிறது. இன்னும் குருநாதரை தேடுகிறார், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அப்போ அந்த அந்த விருப்பத்தை திருக்கச்சி நம்பிகளிடம் சொல்லுகிறார். திருக்கச்சி நம்பிகள் கிட்ட எனக்கு மனசுகிட்ட ஏதோ ஒன்று போட்டு முரளுது. திருக்கச்சி நம்பிகளும் இவருக்கு குருபாவம் தான், குரு சிஷ்ய பாவம் தான். எனக்கு மனசுல என்னமோ ஒன்று போட்டு பிசையுது, எனக்கு இதுக்கு பதில் தெரியல, சங்கடமா இருக்கு என்று ராமானுஜர் சொல்லுகிறார். திருக்கச்சி நம்பிகள் சரி, வழக்கம் போல வரதன்கிட்டே கேட்டுருவோம். யாரு? அவருக்கு தான் ஃப்ரெண்ட் இருக்காரு வரதர் காஞ்சியில், நான் கேட்டுறேன் என்று அவர் மனசுக்குள்ள நினைத்து கொண்டு அன்று இரவு பெருமாள் கைங்கரியத்துக்கு போய் திருவால வட்டம் வீசி கொண்டு இருக்கிறார். பெருமாளுக்கு திருக்கச்சி நம்பிகள் விசிறி விசிறி கொண்டிருக்கிறார். திருக்கச்சி நம்பிகள் கிட்ட இன்னதுதான் என்னுடைய கேள்வின்னு ராமானுஜர் சொல்லலை. என்னடாப்பா உன் சந்தேகம்னு அவரும் கேட்கல. சரியா? பெருமாள் கிட்ட போய் ராமானுஜனுக்கு இப்படி இருக்குன்னு இவரும் வாயை திறந்து சொல்லலை. ஆனா பெருமாள் வழக்கம் போல திருக்கச்சி நம்பிகள்கிட்ட பேச வர்ற பொழுது ராமானுஜனுடைய மனக்குறையை தீர்ப்பதற்கான ஆறு சந்தேக ஆறு பதில்களை திருக்கச்சிக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
மறுநாள் காலையில திருக்கச்சி வந்து ராமானுஜனை பார்த்து சொல்லுகிறார், இங்க பார், உன் மனசுல இன்னென்ன கேள்விதானே இருக்கு. ஆமா சுவாமி, அதுக்கெல்லாம் பதில் நான் சொல்றேன். என்ன முதல் கேள்வி? எல்லாவற்றிற்கும் மூல காரணமான பரம்பொருள் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணரே. இதுதான் உன்னுடைய முதல் கேள்வி. சரி, ஜீவாத்மா பரமாத்மா இரண்டும் வேறுபாடு உடைய வெளிப்பாடு, வெளித்தோற்றம் உடையவை. அதுதான் விசிஷ்டாத்வைதம், அதனுடைய விளக்கம் ஆரம்பம். ரெண்டு. மூணாவது, மோட்சத்திற்கான வழி சரணாகதி. மோட்சம் பெற வேண்டுமா? இறைவன்ட்ட சரணாகதி பண்ணிடு. அடியவர்களுக்கு முக்தி அளிப்பதற்காகவே பரமாத்மா காத்து கொண்டு இருக்கிறார். தன்னுடைய நாமத்தை சொல்லும் அடியவர்களுக்கு பரமபதம் அருளுவேன் என்று சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறார். இது அஞ்சு. ஆறாவது, ராமானுஜருடைய குருநாதர் அவர் யார்கிட்ட போய் உபதேசம் கேட்க வேண்டும் என்கின்ற கேள்விதான் அவர் மனசுல முக்கியமாக இருக்கிறது. அது ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய மகாபூரணர் என்று சொல்லக்கூடிய பெரிய நம்பிகள். அவரிடம் சென்றால் உன்னுடைய அந்த குரு வா குரு பயிற்சி என்பது இன்னும் நிறைவேறும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆறு கேள்வி முடிஞ்சிச்சா? இந்த ஆறு கேள்வியும் தான் ராமானுஜர் மனதிற்குள்ளே இருந்தது. இன்ன கேள்வின்னு அவர் கட்சியை திருக்கச்சி கிட்ட சொல்லலை, திருக்கச்சி போய் பெருமாள் கிட்ட கேட்கல. ஆனால் திருக்கச்சி செவிகளிலே பெருமாள் சொல்லி அதே சொற்களை வந்து திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜருக்கு விரித்து கூறிய உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். பெரிய நம்பிகள் என்கின்ற ஒரு குருவை ஆண்டவன் காப்பாட் கா நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறான் என்று. இதுல ஒரு பெரிய வினோதம் பாருங்க, புதுமை பாருங்களேன். மாதா பிதா குரு தெய்வம் தானேங்க. மாதா பிதாவை அடையாளம் காட்டுவாங்க, பிதா நம்மளை நல்ல குரு கிட்ட கூட்டிட்டு போய் குருவை அடையாளம் காட்டுவாரு. இந்த குரு தான் தெய்வம் இதுதான் நமக்கு அடையாளம் காட்டுவார் தானே. ஆனா இங்க ராமானுஜாச்சாரியாருக்கு பாருங்க, தெய்வமே இறங்கி வந்து இவர் உனக்கு தகுந்த குரு என்று வழிகாட்டி இருக்கிறது. எப்படி வித்தியாசம்! பெரிய நம்பிகள் மகாபூர்ணரை சந்தித்து அவர்கிட்ட பயிற்சி பெற வேண்டும், உபதேசம் பெற வேண்டும் என்று காஞ்சியிலே இருந்து புறப்பட்டு ராமானுஜர் பயணம் செய்து வருகிறார். அதே நேரத்தில் ஸ்ரீரங்கத்திலே இருந்து பெரிய நம்பிகள் அவருடைய தர்ம பத்தினியோடு காஞ்சிபுரத்தை நோக்கி வருகிறார். இரண்டு பேரும் சென்னைக்கு பக்கத்துல மதுராந்தகம் என்கின்ற இடம் இருக்கு பார்த்தீங்களா, ஏரிக்காத்த ராமர் திருக்கோயில் இருக்கிறதா, அந்த தலத்திலே இரண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள்.
கும்பிட போன தெய்வம் கோயிலுக்கே வந்துருச்சு, குறுக்க வரல, கோயிலுக்கே வந்து உக்காந்துருச்சு. பெரிய நம்பிகளும் ராமானுஜரும் அறிமுகம், ஏற்கனவே அறிமுகமானவர்கள் தானே, பார்க்கிறார்கள், ரொம்ப மகிழ்ச்சி. நமக்கு உபதேசம் செய்வதற்கு பகவானுடைய அருளால் அவர்களே இங்கே பயணப்பட்டு வந்திருக்கிறார்களே என்று. அப்ப பெரிய நம்பிகள் சொல்லுகிறார், ரொம்ப மகிழ்ச்சி ராமானுஜா, காஞ்சிபுரத்திலே போய் உனக்கு உபதேசத்தை தொடங்குகிறேன் என்று சொல்லுகிறார். ராமானுஜர் சொல்றார், அதெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே ஸ்ரீரங்கத்தில் போய் ஆள வந்தார்கிட்ட உபதேசம் கேட்போம்ட்டு போனா அவர் அதுக்குள்ள பரமபதம் போய் சேர்ந்துட்டாரு. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு தெரியாது. இந்த நொடி இருக்கும் வாழ்க்கை அடுத்த நொடி மாறி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இப்பொழுதே இங்கேயே எனக்கு உபதேசத்தை தொடங்குங்கள் என்று சாஷ்டாங்கமா காலில் விழுந்து கும்பிட்டார். அந்த நொடியிலேயே யஜ்ஞம் வளர்த்து பஞ்ச சம்ஸ்காரம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய மிக முக்கியமான அந்த சம்சா சம்ஸ்காரங்களை ராமானுஜருக்கு மகாபூரணர் என்கின்ற அவருடைய குருநாதர் பெரிய நம்பிகள் செய்து வைக்கின்றார். மொத விஷயம் அந்த சம்ஸ்காரங்கள்ல மொத சம்ஸ்காரம் தாப சம்ஸ்காரம் என்று. தாபம் என்றால் இந்த வலத்தோள்லையும் இடது தோள்லையும் சங்கு சக்கரம் சின்னங்களை பொறிப்பார்கள், சின்னங்களை பொறித்துக் கொள்ளுவார்கள். நாம சம்ஸ்காரம் அடுத்தது. நாம சம்ஸ்காரம்னா பிறந்த போது ஒரு பெயர் வைப்பாங்க அப்பாவும் அம்மாவும், அதற்கு பிறகு ஒரு பெயர் வைப்பார்கள். அதாவது ஒரு ஆச்சாரியர் இடத்திற்கு வந்த பிறகு அல்லது உபதேசம் பெறும் பொழுது இன்னொரு ஒரு பெயர் வைப்பார்கள், அதற்கு நாம சம்ஸ்காரம் என்று பெயர். புன்ற சம்ஸ்காரம் என்று ஒன்று ஒன்று, அது திருமண் சாற்றுதல் என்று பெயர். திருமண் சாற்றுதல்ங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒன்று. மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் நம்முடைய சிரசில் முன்னெற்றியில் வந்து வாசம் செய்வதாக அதற்கு அர்த்தம். பெருமாளுக்கு நடுவுல தேவி பர மகாலட்சுமி இருக்கிறா, அதுதான் அந்த திருமண், ஸ்ரீசூர்ணம் எப்படி வேணாலும் சொல்லலாம். திருமண், திருநாமம். நாமம்னா பெருமாளுடைய நாமத்தை நாம தரிச்சிருக்கோம்னு அர்த்தம். அவனுக்கு தாசியனாக அவனுக்கு அடிமையாக இருக்கிறோம் என்று பொருள். நம்ம யார் காலில் போய் விழுவோங்க? நமக்கு யார் பெரியவர்களோ, யாருக்கு நாம அடிமையோ அவர்கள் காலில் தானே போய் விழுவோம். இப்ப பெருமாளுக்கு நாம் அடிமை. மகாகவி பாரதி சொன்னான், இந்த உலகத்துல பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யும், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யும். அது வரைக்கும் பாடினா அவன் தேசிய கவி, சுதந்திரத்துக்கு பாடினான்னு அர்த்தம். பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், அடுத்த வரி பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் என்று சொன்னதுனால தான் அவன் பெரிய மகாகவி, ஞானக்கவி. பூமியில இருக்கிற யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, யாரும் யாருக்கும் குறைந்தவர்களோ உயர்ந்தவர்களோ கிடையவே கிடையாது. இங்கே ஜன்ம ஜன்மா எடுத்த அத்தனை பேரும் பகவானுடைய அம்சங்கள். இதை உணர்ந்தவர்கள் ராமானுஜரும் அதற்கு பிறகு வந்த பாரதி வரைக்கும் கூட.
இங்கே திருநாமம் இட்டுக்கொள்வது, திருமண் இட்டுக்கொள்வது என்பது ஏதோ சும்மா சாதாரணமா அந்த சாந்து இருக்கு அல்லது அந்த நாமக்கட்டி இருக்கு குழைச்சி இட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாதுங்க. பெருமாளுடைய அந்த திருநாமத்தை நம்முடைய சிரசிலே நாம் தரித்து கொள்வதாக அர்த்தம். அப்படின்னா என்ன தெரியுங்களா? நான் நான் வர்றேன்னா எனக்கு ஐடென்டிட்டி யாரு? இன்னார் பொண்ணு, இன்னார் புள்ள அப்படிங்கிறது தானே நம்மளுக்கான முதல் ஐடென்டிட்டி. நம்ம இந்த உலகத்துல கொண்டு வந்த நம்ம அப்பா பேரும் அம்மா பேரும் தானேங்க நமக்கான இனிஷியல் முகவரி. அந்த அப்பா அம்மாவுக்கு நம்மளை பிள்ளையா பிறக்க வச்ச பகவான் தானே எல்லாருக்கும் முன்னாடி வர்ற ஐடென்டிட்டி நமக்கு. அப்ப அவனுடைய அந்த சின்னத்தை நெற்றியிலே சூடிக்கொள்வதில் என்ன தப்பு? எனக்கு வர்ற கோபம்லாம் இதனுடைய தாத்பரியமும் உயர்வும் தெரியாமல் அதை கேவலமான வார்த்தையில பேசுறாங்களே, இதுக்கெல்லாம் என்ன முடிவுன்னு தெரியல. களி முத்தி போச்சுன்னு அர்த்தம். டப்பு டுப்புன்னு அதுக்கு தான் அங்கங்க வெடிக்குது. உண்டா இல்லையாங்க? இஷ்டப்பட்டா நெற்றியில சீ திருமண் இடுங்க, பிரியப்பட்டா திருநீர் பூசுங்க, பிடிக்கலையா பேசாம போங்க. அதுக்காக திருமண் இடுறவங்களையும் திரு விபூதி இடுறவங்களையும் கேலி பேசுறதுக்கு யாருக்கும் இந்த மண்ணிலே உரிமை கிடையாது. உண்டுங்களா இல்லைங்களாங்க? இந்த இந்த தாத்பரியங்கள்ல யாருக்கு தெரியும்? சும்மா போற போக்கில் சும்மா வேலை இல்லாம உட்காந்து யாரும் பூசிட்டு இருக்கல. திரிபுண்டரமாக விபூதி எப்படி பூசுறதுங்கிறது எம்பெருமானுடைய முக்கண்ணே நெற்றியில வந்ததுக்கு சமம். இந்த வாழ்க்கை நிலையாமை உள்ளது. ரொம்ப ஆடாத, ரொம்ப வந்து கர்வம் கொள்ளாதே, ஆணவம் கண்மம் மாயை இந்த மலங்கள்ல இருந்து வெளியில வா. அதை நமக்கு உறுதிப்படுத்தக்கூடியதுதான் திருமண்ணும் திருநீரும். இது இந்த இந்த சக்தி என்றால் அது அந்த சக்தி, ரெண்டும் வேறு கிடையாது. ரெண்டும் இருந்தா தான் இந்த உடம்பு நல்லா இருக்கும். சைவமும் வைஷ்ணவமும் இங்கே தழைத்திருந்தது என்றால் அதனுடைய பெரிய பாக்கியம் நமக்கெல்லாம். காசிமா நகரம் இருக்குல்லங்க, சிவஸ்தலம் தானேங்க. சிவஸ்தலத்தை உருவாக்கினது யார் தெரியுமா? இப்ப இருக்கிறவனா இருந்தா மொக்கையா கொத்தனார் கட்டினார் கோயிலம்மா. அந்த சிவஸ்தலத்தை உருவாக்கியவர் சாக்ஷாத் மகாவிஷ்ணு. காசியில யாதா யாராவது ஒரு உயிர் போகிறது அல்லது அங்கே போய் நம்ம இறுதி சடங்கு செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த பிரேதத்துக்கு, அந்த பிரேதத்தை மணிகர்ணிகா காட்டுன்னு அங்க சொல்றோம். மணிகர்ணிகா கட்டம்னு கங்கையில அறுபத்தி நாலு கட்டத்துல மணிகர்ணிகா கட்டு காட்டு ரொம்ப முக்கியமானது. அங்க வச்சுதான் அந்த தகனம் நடக்கும். நான் இப்ப போனேன் ஒரு இருபத்தெட்டு நாளைக்கு முன்னாடி. அப்ப போறேன், அதுக்கு முந்தையும் போயிருக்கேன். பட் இப்போ அங்க பக்கத்துல மணிகர்ணிகாவுக்கு பக்கத்துல போக வேண்டிய ஒரு வேலை வந்தது எனக்கு. மணிகர்ணிகா காட்டில் அந்த இடத்துல வச்சு பிரேதங்கள் தகனம் நடந்துகிட்டு இருக்குங்க. நான் இந்த இந்த இதுக்குள்ளதான் இருக்கேன், இவ்வளோ தொலைவுக்குள்ளதான் இருக்கேன். ஒன்று ரெண்டு இல்லை, அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரேதங்கள் எரிந்து கொண்டே இருக்கின்றன. பெருமக்களே, ஒரு கெட்ட வாடை கிடையாதுங்க.
எந்த உலகத்துல இருக்கு இந்த மாதிரியான ஒரு தலம்? அடுத்தது, அவ்வளவு பிரேதங்கள் அங்கே கங்கையில விடப்படுகின்றன. ஒவ்வொருத்தருடைய சம்பிரதாயம் படி விடுறாங்க இல்லையா? ஒருத்தர் தகனம் பண்ணுவோம், ஒருத்தர் மண்ணுக்குள்ள இது பண்ணுவோம், இன்னொரு இன்னும் சில பேர் வடநாட்டில் உள்ளவங்க கங்கையினுடைய நீரோட்டத்தில் அப்படியே அந்த பிரேதத்தை விடுவார்கள். அது எதுக்குன்னா அதுல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் உண்டு அந்த பிரேதத்தை இல்லாம பண்ணிடும் அப்படிங்கிற நம்பிக்கை. யாருடைய நம்பிக்கையும் குறைக்கிறது நம்ம வேலை கிடையாது. நம்ம நம்பிக்கையை குறைப்பவர்களை ஒரு நாள் விட்டுறக்கூடாதுங்கிறது தான் என்னுடையது. அந்த தண்ணீரில் அவ்வளவு பிரேதம் போகுது இல்லைங்க. ஏன்னா இப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒரு நம்ம இப்படி சொல்கிறேனே, நம்ம வீட்டில் ஒரு தொட்டியில் தண்ணி அதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் பத்து நாள் வெளியூர் போயிட்டு திரும்பி வந்து பாருங்க, அதுக்குள்ளே எத்தனை புழு இருக்கும். வாட்டர் பாட்டில், மினரல் வாட்டர் பாட்டிலுக்கு ஏன் எக்ஸ்பைரி டேட் போடுறீங்க? மினரல் வாட்டர் தானேங்க, அதுக்கு ஏன் எக்ஸ்பைரி டேட்டு? நீங்கள் என்னதான் அதை பியூரிஃபைடு வாட்டராக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அதுக்குள்ளே நுண்கிருமிகள் வளரும். எல்லா தண்ணீருக்குள்ளேயும் உயிர்கள் வளரும். உயிர்கள்னா கிருமிகள் வளரும். ஆனால் ஆனால் கங்கையிலே இத்தனை பேர் போய் குளிக்கிறோம், இத்தனை அஸ்தி அங்கே கரைக்கப்படுகிறது, இத்தனை பிரேதங்கள் அங்கே மிதக்க விடப்படுகின்றன, இத்தனை உயிரினங்கள் அதற்குள்ளே வாழுகின்றன. ஆனால் கங்கா மாதாவினுடைய அந்த ஜலத்திலே ஒரு பிட்டு ஒரு அணு அளவு கூட தீய நுண்கிருமிகள் கிடையவே கிடையாது. எந்த நாட்டில் இருக்கு இந்த மாதிரியான ஒரு புனித நீர் நதி? எங்க இருக்கு அப்படின்னா அந்த பிரேதங்கள் அங்கே இறுதி சடங்கு செய்யறாங்க பாத்தீங்களா? நான் முதல்ல சொன்னேன், சிவஸ்தலம் காசிங்கிறது, அதை உருவாக்கியவர் மகாவிஷ்ணு, நிர்மாணித்தவர் மகாவிஷ்ணு எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி. அங்கே உயிர் போன பிறகு இறுதிச் சடங்கு செய்யக்கூடிய பிரேதங்களுடைய அந்த தலையை எடுத்து மணிகர்ணிகா காட்டில் மகாவிஷ்ணு தன்னுடைய மடியிலே கிடத்தி வைத்து அவர்கள் காதிலே ஓம் நம சிவாயா என்று பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுவதாக ஐதீகம் நம்முடைய நாட்டில். அப்ப எங்க இருந்துச்சு சைவம் வைணவம் சண்டை எல்லாம்? கிடையாது.